உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமாக கணக்கிட்டு போவது இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருக்க போகிறது. பன்னிரெண்டு வீடு நமக்கு பன்னிரெண்டாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது? அதாவது பொறுமையிலும் பொறுமை, பொறுமையிலும் பெருமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மீனராசி அன்பர்கள் இருக்கார்கள். மீனத்தை பொறுத்தவரை நட்சத்திர சார்ந்த பலன்கள் இது வந்துட்டு இருக்குங்க. மீனராசி பொறுத்த குரு அதிபதி ஆவார் அவர். மீனராசியின் முதல் நட்சத்திரம் புரட்டா நட்சத்திரம் நாலாம் பாதமும், அதாவது பூர உத்திரட்டா நட்சத்திரம் நான்கு பாதமும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதமும் மீனராசி நட்சத்திரமாகும். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு அதாவது உங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படும். உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் என்பது சஞ்சாரம், கிரக நிலை மாற்றத்தில் இப்படி மாற்றங்கள் என்ன பற்றி பார்க்க இருக்கிறோம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாருங்க. அதாவது ரொம்ப நீங்கள் தைரியமாக வெளியே காட்டினா கூட உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஒரு விதமான பயங்கள் பயத்துடன் வரக்கூடிய மதம் இருக்குதுங்க. அதுக்காக காட்டும். அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தில் குரு வக்ரம் விட்டு போகிறாரு. அப்போ நான்காம் இடத்துல குரு வைக்கும்போது வக்ரம் என்ன ஆகும்? தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்துட்டு இருக்குதுங்க. இது இதுக்கப்புறம் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ரணருண ரோகஸ்தானத்தில் கேது என கிரகங்களை சஞ்சாரம் இருக்கிறார். கேது என்ன பண்ணுவார்? குறைஞ்சிட்டே போட கொஞ்சம் பார்க்கணும்னு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகுடன் இணைந்து ராகுடன் இணைந்து உங்களுக்கு விரயத்தில் உட்காரக்கூடியது அயன சயன போகமாக இருக்குதுங்க. பலன்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது மீனராசி அன்பர்களுக்கு இலகிய மனம் கொண்ட மீனராசி அன்பர்களே, நீங்கள் எவ்வளவு பொதுச்சேவையில் நாட்டமுடையவர்கள். இந்த மாதம் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதா? மற்றவருடைய உதவியால் காரிய அனுகூலம் எல்லாம் உண்டாக இருக்குதுங்க. பகைகளில் வெற்றி கிடைக்க இருக்குமா? பணவரத்து தாராளமாக இருக்குமா? கையிருப்பு கூட இருக்குமா? இதுவரை இருந்த தொல்லைகளாக நீங்க இருக்குதா? நீண்ட தூர பயணங்கள் லாபம் உண்டாக இருக்குமா? மனதில் தைரியம் பிறக்கும். உங்களுக்கு சக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் வாக்குண்மையால் ஆதாயத்தை பெற்று தரும் மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருக்குதுங்க. ஆண்டின் முதல் மாதம் உயர்மட்ட பதவியில் உள்ளவருடைய உதவி கிடைக்க இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்க இருக்குதுங்க. எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. சரக்குகள் வாங்கும்போது கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப அதிகமாக வச்சுனாலும் பிரச்சனை வரும், வாங்க போனால் பிரச்சனை வரும். ரொம்ப மீடியமாக வச்சுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மீனராசி பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் இருப்பவுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரொம்ப சற்று அதாவது ரொம்ப அமைதியாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாக நடக்கக்கூடிய மாதமாக நம்ம இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது சகோதர வகையில் உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம்லாம் நீங்கி ஒற்றுமை வாழ்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணமும் அதிகரிக்க இருக்குதுங்க. நிதானமாக பேசி மற்றவரிடம் அனுசரித்து செல்வது அவள் நல்லதுக்கு அல்ல, காரிய வெற்றிக்கு உகந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்ட சில திட்டமிட்ட ஆலோசனைகள் நீங்கள் எடுக்க போறீங்க. எந்த சூழ்நிலையினாலும் பரவாயில்ல, மனம் தளரக்கூடாது. விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கும் ஆற்றலுடையதாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டுமல்லாமல் வண்டி வாகனம் பார்க்குறோம். வாகனங்கள் வாங்க யோகம் உண்டாக இருக்குதுங்க. சிலருக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்பட இருக்குதுங்க. வீட்டை விட்டு வெளியே தங்க நேரம் இருக்குங்க. கணவன் விவகாரங்களில் கவனம் தேவை. உப அதாவது உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் தா தாமதமாக நடக்க இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு இந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் மாதம் போகும்போது அரசியல் துறையினருக்கு மேலிடத்திலிருந்து பய மே மேலிடத்திலிருந்து பயந்து பயந்து வேலை செய்ய வேண்டிய இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்குங்க. உழைப்பு அதிகாரக்கும் உழைப்பு அதிக அதிக அதிகரிக்க இருக்குங்க. நண்பருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாக இருக்குதுங்க. உங்கள் உழைப்பு உங்கள் வசம் உள்ள ஆவணங்கள் கவனமாக பாதுகாத்து நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவைங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாக இருக்குதுங்க. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த காரிய வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. மா பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கிற மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டிகள் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த காலகட்டம் தெளிவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கும்போது உங்களுக்கு நல்ல மதிப்பெண்ணும் ஆசனுடைய பாடம் பிறக்க இருக்குங்க. இப்போ நட்சத்திரம் சார்ந்து நம்ம பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் முதல் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாத ராசி பலன்களை உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க. அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குதுங்க. வாய்ப்புகள் வந்து குவிய வண்ணம் இருக்குதுங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் நிகாரிக்க அதாவது நிகாரிக்க வேண்டாம். அதாவது பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ள திறமையும் வெளிப்பட இருக்குதுங்க. மேலிடத்திலிருந்து வந்த பாராட்டுகள் எல்லாம் குவிய இருக்குதுங்க. சக ஊழியருடைய கூட்டணி மதிப்பும் இருக்குங்க. ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக இருக்குதுங்க. வாழ்வில் முன்னேற்றம் காண போறீங்க. உடல் ஆரோக்கியம் பெற இருக்கீங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேரில் விருப்ப விருப்பமில்லாத வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் மனஸ்தாபங்கள்லாம் உண்டாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தருகிறார். அதாவது நம்முடைய சேனல் நீ பார்க்கும்போது கண்டிப்பாக பார்க்குற நேரம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படும் நன்மை தரும் மாதமாகவும் நல்ல விஷயங்களில் நீண்ட அதாவது ஒரு உழைப்பு பார்க்கணும், அதில் நல்லா தெளிவாக இருக்கணும். அது மாதிரி நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லையெல்லாம் குறைய இருக்குதுங்க. தாமதி அதாவது தம்பதிகளுடைய அன்பும் வளரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போ சேர்க்க போகிறீங்க. தடைப்பட்ட திருமணம் யாவும் கைகூடி வர இருக்குதுங்க. மனப்பிரச்சனைலாம் விலக இருக்குதுங்க. ஏன்னா நேயர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் செக் பண்ண தெரியுதுங்க. நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷராசி மீனராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள் சந்திராஷ்டம தினம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு நாலுலேருந்து ஆரம்பிக்குது. ரொம்ப கவனமாக இருக்குது. மீனராசி என்பவர்களுக்கு வருஷத்தில் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் சந்திராஷ்டம இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. அதிர்ஷ்ட தினங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து ஆறு பார்த்துருப்பீங்க. அதிர்ஷ்ட கிழமைகள்னு சொல்ல திங்கள், செவ்வாய், வெள்ளி ஆகிய வியாழன் ஆகிய மூணு தினங்கள் அதிர்ஷ்டமாக இருக்குதுங்க. நேர்களே, இது நாள் வரைக்கும் மீ மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை ரொம்ப கேட்டு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் மாதிரி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இது முடிஞ்சு உங்களுக்கு அடுத்தது தை மாத பலன்கள், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நட்சத்திர சார்ந்த பலன்கள் அப்படி ஒன்று ஒவ்வொன்றாக one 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 by one ஒவ்வொன்றாக உங்களுக்கு வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நேர்களே, இதுவரைக்கும் அமைதியாக இந்த வீடியோ கண்டதுக்கு நன்றிங்க. மீனராசிக்கு எப்போது இந்த வருஷமாவது உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேர்களே, இது வரைக்கும் ரொம்ப அமைதியாக கண்டு நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கங்க.